அன்பு செல்வமே, வார்த்தைகள் சாவிகள் போல. அவற்றை சரியாக தேர்ந்துவிட்டால் அவற்றை கொண்டு எந்த இதயத்தையும் திறக்கலாம், எந்த வாகையும் மூடலாம். வாழ்க்களை தண்டனமாக உபயோகித்தால் வாழ்க்கையையே வென்று விடலாம். உன் அம்மா நான் உனக்கு எது நல்லது எது கெட்டது என அனைத்தையும் அறிந்து உனக்கு கொடுப்பேன். ஒரு தாய்க்கு தெரியும் அல்லவா ஒரு குழந்தைக்கு எது நல்லது எது சிறந்தது என்று. எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ கலங்காமல் இரு. உன் சுமைகளை நான் சுமைக்கின்றேன். நீ கடந்து கொண்டிருக்கும் பாதை உன் விடியலுக்கான பாதை. இருள் சூழ்ந்துதான் இருக்கும். இருளை கடப்பவர்களுக்கு தானே நல்ல விடியல் காத்திருக்கும். நீ போகும் பாதையில் உனக்கான பயங்கள், கலக்கங்கள், தடுமாற்றங்கள் இருக்கலாம். உனக்கான பாதையில் நீ மட்டும்தானே பயணிக்க முடியும். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள், உனக்காக துணையாய் அந்த இருளில் நானும் இருப்பேன். இருள் என்பதனால் உன் கண்களை புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னிடத்தில் உனக்காக உன்னுடனே பயணிக்கின்றேன். உன் பாதை, உனக்கான வெற்றி, இவையெல்லாம் உன் ஆன்மாவிற்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உன் வாழ்நாளின் பொற்காலம் இது. உனக்கானதெல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் இது. நீ இழந்ததை கூட மீண்டும் திரும்ப பெறுவாய். நீ வெறுத்தவர்கள் உன் மீது அன்பு செலுத்துவார்கள். உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். இவை எல்லாவற்றையும் உன் அம்மா நான் நிகழ்த்தி காட்டுவேன். நொடிக்கு நொடி கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கின்றாய். எனக்கு ஒரு நொடி போதும், உன் வாழ்வில் அதிசயத்தை நடத்தி காட்டுவேன் என்பதில் மறந்து விட்டாயா? அந்த நொடி இன்று முதலே ஆரம்பமாகிறது. உன் கவலைகள் அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிட்டு உனக்கான ஒளிமயமான எதிர்காலத்தை எதிர்கொள்ள காத்திரு. உனக்கான அற்புதத்தை நிகழ்த்த இதோ நான் வந்து விட்டேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என் செவிகளில் கேட்கும் நேரம் வந்து விட்டது. இனி ஒவ்வொரு நாளும் நற்செய்திகளோடு விடியும் உனக்கு. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்ததற்கு பலன்களை காண போகின்றாய். இது என் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் உன்னுடனே இருக்கின்றேன். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.